வணக்கம், இது உங்கள் ஆன்மீக பிரபஞ்சம் YouTube சேனல். இங்கு நீங்கள் ஆன்மீக உலகத்தின் ஆழமான தகவல்கள், பரிகாரங்கள், ராசி பலன்கள், பக்தி வழிபாடுகள், மந்திரங்கள், வாழ்வை மாற்றும் ஆன்மீக குறிப்புகள் மற்றும் தினசரி அதிர்ஷ்ட ராசிகள் போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை காணலாம். இதுவரை நீங்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் வெளியிடும் ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு தெரிய வரும். பணக்கார கடவுள் என போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் என்பதால் செல்வ பெருக வேண்டுமென்றால் குபேரரை வழிபடுவது சிறப்பானதாகும். கையில் பண மூட்டையுடனும் நகைகளுடனும் இருக்கும் குபேரரை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் குபேரரை எவ்வாறு வழிபட்டால் வற்றாமல் வீட்டில் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும், மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது எப்போதும் இருக்காது என்பதை தெரிந்து கொள்ளலாம். செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியையே குறிப்பிடுகின்றோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூரண அருளை பெற்ற குபேரனையும் வழிபடுவதால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொன், பொருள் என அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாள் என்பதை போன்று வியாழக்கிழமை குபேரனை வழிபடுவதற்குரிய நாளாகும். வியாழக்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். நிலைவாசலில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளதால் குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கண்ணனை போல் குபேரனுக்கும் மிகவும் பிடித்தமான உணவு அவலாகும். அதனால் குபேரனுக்கு அவல் படைத்து வழிபட்டால் அவரது அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வியாழக்கிழமையன்று குபேர விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றைப்படையில் வைத்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பிறகு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்சு திரியும் பயன்படுத்தலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி விளக்கை ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்கச் செய்யும்.
வடக்கு நோக்கி நிலைவாசலிலும் ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றுவது சிறப்பானதாகும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் வீட்டு நிலை வாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக்கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் வளர்ச்சி, லாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நோய் நொடிகள் அகலும். நாம் சொன்னதை முழு மனதோடு வேண்டிக் கொண்டால் சர்வமும் சகலமும் நன்றாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.